மோடிக்கு அடித்த ஜாக்பாட்... இந்தியா கூட்டணிக்கு கல்தா கொடுத்த பத்து எம்பிக்கள்... கடைசி நேரத்தில் நடந்த ட்விஸ்ட். நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஜூன் எட்டாம் தேதி ஆட்சியமைக்கப் போகும் சந்தோஷத்தில் இருக்கும் பிரதமர் மோடிக்கு தற்போது மேலும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு அரங்கேறியுள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி தொன்னூற்று இரண்டு இடங்களை கைப்பற்றி Congress தலைமையிலான இந்தியா கூட்டணியை தோல்வியடைய செய்துள்ளது. மேலும் ஏற்கனவே தோல்வியடைந்த Congress தனது கூட்டணியின் தனிப்பெரும்பான்மையை உயர்த்த சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சியையும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியையும் தங்களின் இந்தியா கூட்டணியில் இணைக்க அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் என்டிஏ கூட்டணிக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது Ragul gandhi மோடியை பார்த்து ஜூன் நான்குக்கு பிறகு good bye B J P, good bye Narendra Modi, tata என கிண்டல் செய்தது போலவே சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தற்போது ராகுலுக்கு குட் பை டாடா என சொல்லி மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் அதிரடியாக இணைந்துள்ளனர். சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் இந்தியா கூட்டணிக்கு வர சொல்லி இலவு காத்த கிளி போல் காத்திருந்த ராகுலுக்கு இது பெரும் ஏமாற்றத்தையே தந்துள்ளது. மேலும் நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு என்டிஏ கூட்டணியில் இணைந்து விட்டார்கள் என்ற சோகத்தில் இருந்தே மீளாத ராகுலுக்கு மேலும் ஒரு பேரிடி அவர் தலையில் விழுந்துள்ளது. ஏற்கனவே இருநூற்று தொன்னூற்றி இரண்டு இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற பாஜகவுக்கு நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் வருகை கூடுதல் பலத்தை அளித்ததோடு தற்போது மேலும் மோடி தலைமையில் பாஜக ஆட்சி அமைய சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட பத்து எம்பிக்கள் கூடுதலாக இணைந்து ஆதரவு தந்துள்ளனர். இருநூற்று தொன்னூற்றி இரண்டு எம்பிக்கள் ஆதரவுடன் பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ளது. இந்த சூழலில் பாஜக கூட்டணியில் இடம்பெறாத சுயேட்சைகள் மற்றும் பிற கட்சிகளைச் சேர்ந்த பத்து எம்பிக்கள் பாஜக ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு தெரிவிக்க தானாகவே முன்வந்துள்ளது பாஜகவுக்கு மேலும் ஒரு பூஸ்டை கொடுத்துள்ளது. இந்த நிகழ்வுதான் தற்போது இந்தியா கூட்டணிக்கு அதிர்ச்சியை தந்துள்ளது. அதேபோல் தமிழகத்திலும் பாஜகவானது எந்த தேர்தல்களிலும் இல்லாத அளவிற்கு இந்த முறை பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு சதவிகிதம் வாக்குகளை வாங்கி குவித்து சாதனை படைத்துள்ளது. கேரளாவிலும் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என பல தேர்தல்களில் தொடர்ந்து போராடி இந்த முறை நடிகர் சுரேஷ் பாபு மூலம் பாஜக வெற்றி பெற்றுள்ளது தங்கள் கனவை நிறைவேற்றியுள்ளது. வட மாநிலங்களில் மட்டும்தான் பாஜக ஆட்சியை பிடிக்கும், தென் மாநிலங்களில் பாஜகவால் கால் ஊன்ற முடியாது என பலரும் கூறி வந்ததை பாஜக தவிடுபொடியாக்கி இந்த தேர்தலில் தென் மாநிலங்களிலும் தங்களின் பலத்தை நிரூபித்து காட்டியுள்ளது. மேலும் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு இதுவரை யாரும் தொடர்ச்சியாக மூன்றாவது முறை பிரதமராக வெற்றி பெற்றது இல்லை. ஆனால் தற்போது பிரதமர் மோடி தான் அந்த சாதனையை முறியடித்துள்ளார் என பலரும் பிரதமர் மோடியை கொண்டாடி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு வலு சேர்க்கும் விதத்தில் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் மேலும் தற்போது பத்து சுயேட்சை எம்பிக்கள் வந்து இணைந்துள்ளது Congress தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை தந்துள்ளதோடு பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.